கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கோவையில் உள்ள தனியார் பேக்கரியில் சிறப்பு வகை கேக்குகளின் கண்காட்சி நடைபெற்றது. ஆர் எஸ் புரம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பேக்கரி ஒன்றில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு ரக கேக்குகள் தயார் செய்யப்பட்டு கண்காட்சியில் வைக்கப்பட்டன. குழந்தைகளை மனம் கவர்ந்த Chhota Bheem, Barbie, Angry Birds உள்ளிட்ட கேக்குகள் குழந்தைகளை பெரிதும் கவர்ந்தன. மேலும் ரோல் கேக், திருமண கேக், பிரிண்டிங் கேக்குகள் உள்ளிட்டவையும் வாடிக்கையாளர்களை ஈர்த்தன. வாடிக்கையாளர்களை கவர்ந்த கேக்குகளை வாடிக்கையாளர்கள் ஆர்டர் செய்து பண்டிகை தினத்தன்று டெலிவரி செய்யப்படும் என்று பேக்கரி உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
இங்கே மட்டும்தான் வந்துட்டு நிறைய டிசைன்ஸ் ஆஃப் கேக்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு வந்துட்டு பார்பி டால் வெரைட்டிஸ் இருக்குது. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈச் ஒன்னோட டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி கேக்ஸ் அவங்க வந்துட்டு நல்லா பர்சனலைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. கிறிஸ்மஸ் அவங்கக்கிட்ட lots and lots of varieties இருக்குது. எனக்கே கிறிஸ்மஸ்க்கோசரம் எக்ஸ்ட்ரா ஒரு கேக் வாங்கணும்னு தோன்ற அளவுக்கு பயங்கர ஐ கேட்சிங்காக இருக்குது அவங்களோட டிசைன்ஸ் எல்லாம்.